ஸோ இப்போ நம்ம வந்து 5000 காம்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2500 ருபீஸ் காம்போவும் 3500 ருபீஸ் காம்போவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் பார்க்கணுனாலும் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5000 ருபீஸ் காம்போல நமக்கு 65+ ஐட்டம்ஸ் வரும். ஸோ இப்போ அது என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ 30 சென்டிமீட்டரில் ரெட் ஸ்பார்க்லர் 2 பாக்ஸ் வருது, க்ரீன் ஸ்பார்க்லர் 2 பாக்ஸ் வருது. ஸோ 15 சென்டிமீட்டரில் பார்த்தோன்னா கலர் ஸ்பார்க்லர் 2 கொடுக்குறோம், எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் 2 கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் 10 சென்டிமீட்டரில் பார்த்தோன்னா இதுலேயும் கிளிட்டரிங் ஸ்பார்க்லர் 5 பாக்ஸ் வரும், எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் 5 பாக்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் லாலிபாப். இதான் நம்ம மற்ற ரெண்டு காம்போஸ்ல இருக்காது, இந்த காம்போல நமக்கு அடிஷ்னலாக கொடுக்குறோம் லாலிபாப். இதில் ஒரு பேக்கெட்ல வந்து 5 பீசஸ் வரும். So next 4x4 wheel. So peacock ரெண்டு இது கொடுக்குறோம். ஒன்று வந்து கோல்டன் பீகாக், இன்னொன்று வந்து மீடியம் சைஸ் பீகாக் கொடுக்குறோம். ஸோ 4 அடி சாட்டை ஒரு box. So electric stone 10 boxes கொடுக்குறோம். கலர் கோட்டி ஒரு பாக்ஸ். ஸோ சக்கரம் ஸ்பெஷல் ஒரு box. So candle 3 pieces இருக்கிற பாக்ஸ் ஒன்று கொடுக்குறோம். ஸோ பம்பரா ஒரு பாக்ஸ் வருது. டாப் கன் ஒரு பாக்ஸ். 1.5 அடி சாட்டை 2 பாக்ஸ் கொடுக்குறோம். 4 இன்ச் ஃபேன்சி அவுட் ஒரு பீஸ் வந்தது நமக்கு இதில். ரெயின்போ கலர்ஸ் ஒன்று, இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். செல்ஃபி ஸ்டிக் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். அல்ட்ரா பென்சில் ஒரு பாக்ஸ். டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ். சக்கரம்லேயே பிக்கும் ஒரு பாக்ஸ் இதுலேயே வந்துடுது நமக்கு. ஸோ அதுலேயே இன்னொரு டைப் ஆஃப் இது வந்து விஸ்லிங் வீல் வருது நமக்கு. ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, கிட்கேட் ஒரு பாக்ஸ் வருது. ஸோ 7 ஷார்ட் 5 பீசஸ் இருக்கிற பாக்ஸ் ஒன்று வருது நமக்கு. சின்சான் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். ஹோலி பாட் ஒரு பாக்ஸ், இதுலேயே 5 பீசஸ் வரும் நமக்கு. ஸோ டின் ஒன்று.
டீலக்ஸ் பாம் ஒரு பாக்ஸ். இதில் 10 பீசஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். So king of king bomb ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். ஹைட்ரோ பாம் ஒரு பாக்ஸ். ஸோ பிஜ்லி 2 பேக்கெட் கொடுக்குறோம். குருவி வெடி 5 பீஸ். 4 inch Lakshmi 2 packet. Deluxe Lakshmi 2 packet. Golden Lakshmi 2 packet. So dancing butterfly ஒரு பாக்ஸ் வருது. So Jones jokes 5 piece Chota fancy ஒரு பேக்கெட் வருது. லக்ஷ்மி 3 இன்ச் லக்ஷ்மி 2 பேக்கெட். அஷ்ரஃபி பிக் ஒன்று வந்துடுது. ஸோ பிங்கோ ஒரு பாக்ஸ். ஸோ இதில் பேப்பர் பாம் வந்து நமக்கு 2 பீசஸ் வந்துடுது. ஒன்று 1/4 கிலோ, இது ஒன்றும் அரை கிலோ பாக்ஸ் ஒன்று வந்துடுது. So match box 10 in 1 ஒன்று வந்துடுது நமக்கு இதில். ஃப்ளவர் பாட் 2 பாக்ஸ் வரும், பிக் ஒன்றும் ஸ்பெஷல் ஒன்றும். லூனிக் ராக்கெட் ஒரு பாக்ஸ். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ். பீகாக் ஃபெதர் ஒரு பாக்ஸ். ஸோ 1.5 இன்ச் சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸ். ஸோ 1 இன்ச் ஃபேன்சி, இந்த ஒரு பாக்ஸ்லேயே நமக்கு 2 பீசஸ் வந்துடும். ஸோ 3 in 1 short ஒரு பாக்ஸ் வரும். 12 ஷார்ட் ஒரு பீஸ் வந்துடுது. புல்லட் பாம் 2 பாக்ஸ். பாம்பு வெடி ஒரு டசன் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா 25 ஷார்ட் ரைடர் ஒரு பாக்ஸ் வந்தது நமக்கு இதில். ஸோ அதுலலாம் நமக்கு வந்து ஒரு 30 ஷார்ட் தான் வந்தது. இதில் நமக்கு 2 30 ஷார்ட் வருது. இது வந்து பீகாக் 30 ஷார்ட். இது வந்து நல்லா பீகாக்கோட ஃபெதர் மாதிரி நமக்கு நல்லா வைடாக போகும். ஸோ அடுத்து இன்னொரு 30 ஷார்ட்டும் வச்சிருக்கோம் நம்ம. இதுவும் மல்டி கலர் 30 ஷார்ட் தான். ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு.